நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு ஆரம்பத்தில் அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறது வேற யாரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அது நம்ம கார்த்திக் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே குடுகுடுன்னு ஓடி வந்து, டே கார்த்திக் ஏன்டா சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக்கை வந்து இப்போ இந்த இடத்துல காப்பாத்துறாங்க. ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ கேட்கும்போது தான் தெரிய வருது நம்ம கார்த்திக் வந்து இப்போ எந்த அளவுக்கு மனவேதனையில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எதுக்காக இந்த சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு மொத்தமாக வந்து இப்போ செட்டில் பண்ணி இங்கே வந்து இப்போ நம்ம கார்த்திகை காப்பாத்துறாங்க. இந்த ஒரு விஷயத்துல வந்து இப்போ எல்லாமே ஓகே தான். ஆனால் கார்த்திக் இருக்கக்கூடிய நிலைமையை வந்து இப்போ நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு கார்த்திகை வந்து இப்போ காப்பாத்துறதுக்காக ஓடுறாங்க. ஏன்னா யாரு எவனே தெரியல, அதாவது நம்ம கார்த்திக் எவ்வளோ பெரிய ஆளு, இப்படி இவங்கிட்டலாம் வந்து இப்போ என்ன அடி வாங்கிட்டு இருக்குதா அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு கடைசியில தன்னோட தம்பியை காப்பாத்துறதுக்காக ஓடுறாங்க. நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு கார்த்திகை காப்பாத்தி ஏன்டா இப்படி வந்து சண்டை போட்டுருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற இன்னொருத்தனையும் வந்து கேட்கறாங்க, எதுக்காக வந்து இப்போ என்ன இவன் நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில தப்பு செஞ்சா அடிக்கதான் செய்வோம், வேற என்ன பண்ணுவோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில என்ன தப்புன்னு கேட்கும்போது தான் இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் வேணுன்றது எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிட்டு காசு கொடுக்காம வந்து இப்போ என்ன ஏமாத்திட்டு இருக்கான் இந்த ஆளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. என் தம்பியை பார்த்து இனிமே ஒரு வார்த்தை சொன்ன அப்படின்னா உன்னை என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாம இந்த ரெசார்ட்டையே வந்து இப்போ என்ன நான் விலைக்கு வாங்கிடுவேன் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவனை மிரட்டுறது மட்டும் இல்லாம கடைசியில வந்து இப்போ என்ன விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வந்தான் இல்லையா அவன் ஒருத்தன் வந்து நம்ம கார்த்திக் அடிச்சிருந்தான் இல்லையா, அவனை வந்து இப்போ என்ன பிடிச்சி பொழந்து கட்டிட்டு இப்போ பணம் தானே வேணும் இந்தா புடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிடறாங்க. கடைசியில கார்த்திகிட்ட, டேய் கார்த்திக் ஏன்டா இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்காகடா நீ இப்படி வந்து குடிச்சிருக்க, நீ வந்து இப்போ என்ன வருத்தப்படுற, உன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாமே எனக்கு புரியுது, ஆனா அது குடினால மட்டும் வந்து இப்போ என்ன மாத்திர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எனக்கு என்னென்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே, அதாவது இத்தனை நாளா வந்து இப்போ என்ன நான் அஞ்சலி வந்து எனக்கு ரெட்டை குழந்தைய பெற்று தருவா அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல நான் இருந்துகிட்டு இருந்தேன். ஆனா அவ இப்படி ஏமாத்துவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான்லாம் உயிரோடு இருக்கிறதுக்கே தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த ரெசார்ட்டையை வந்து இப்போ என்ன நம்ம கௌதம் வந்துட்டு விலைக்கும் வாங்கிடுறாங்க. ஏன்னா அந்த ஒருத்தனை வந்து இப்போ என்ன இது பண்ணோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பண்ணிடுவாங்க. சரி இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக் இருந்துட்டு அவரோட ஃபீலிங்ஸ் மொத்தமாக சொல்கிறாங்க. அந்த ஒரு டைமில் தான் நம்ம இலக்கிய யோசிக்கிறாங்க. அதுவும் கௌதம் கிட்டேயும் சொல்கிறாங்க, நான் செஞ்சது தப்பு தான் சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் புரியுது கௌதம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு டைமில் நம்ம கார்த்திக்கும் வந்துட்டு, அண்ணி நீங்களாம் எந்த ஒரு தப்புமே பண்ணல, நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து இப்போ என்ன எங்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து இப்போ என்ன இப்போது அதாவது தான் மேலே தான் தப்பு, நீங்கள் அவ்வளோ சொல்லியுமே கூட கேட்காம அஞ்சலியை கல்யாணம் பண்ணது தான் நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே ஓகே தான். ஆனால் ரெட்டை குழந்தைங்க வந்து இப்போ என்ன பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு நான் எவ்வளோ கனவோட இருந்தேன் தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் மேலும் மேலும் நம்ம கௌதம் இலக்கியாவோட மனசை வந்து இப்போ என்ன இன்னும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு தன்னோட கஷ்டங்களை சொல்லி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நம்ம கார்த்திக் வந்து இப்போ என்ன எல்லாத்தையும் மறந்துட்டு இதுக்கப்புறம் புது வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணுவாரா? இல்ல இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே குடிச்சு கிடிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா திரிஞ்சுட்டு இருப்பாரா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.